உங்கள் மனசில் ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கான பதில் நீங்கள் யார்கிட்ட போய்ட்டு கேட்பீங்க? உங்கள் அம்மா அப்பா கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, டீச்சர்ஸ் கிட்ட, ஏன் கடவுள்கிட்ட கூட போயிட்டு கேட்பீங்க. ஆனால் இந்தியாவில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் உள்ள கல் உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஈஷான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனேங்கிற இடத்துல தான் இந்த கோவில் இருக்குது. இது எந்த சாமிக்குள்ள கோயில்னு பார்த்தீங்கன்னா துல்ஜா பவானி அம்மன். இந்த அம்மனுக்கு தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஊர் மக்கள் என்ன நம்புகிறாங்கன்னா சாக்ஷாத் அந்த அம்மனே இந்த கல்லை ஆசீர்வதிக்கப்பட்டதாக இந்த ஊர் மக்கள் நம்புகிறாங்க. இந்த கல்லோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி. இந்த சிந்தாமணி கல் நம்ம கேள்விக்கெல்லாம் எப்படி பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ரூபா இல்லை ரெண்டு ரூபா காயின் எடுத்தோம் அந்த கல் மேலே வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு கையை அந்த கல் மேலே வச்சு நம்ம மனசில் உள்ள கேள்வியை அந்த கல்லுக்கிட்ட கேட்கணும். சப்போஸ் நம்மளுக்கு அந்த விஷயம் நடக்குன்னா அந்த கல் ரைட் சைடு டேர்ன் ஆகும். சப்போஸ் அந்த விஷயம் நடக்காதுன்னா அந்த கல் லெஃப்ட் சைடு டேர்ன் ஆகும். எதுவுமே ஆகலை அப்படியே நிற்கினா நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னு அர்த்தம் அந்த விஷயத்துக்காண்டி. ஒரு சின்ன ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட் என்னன்னா அந்த ஊர் ராஜா சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவங்க வந்து ஒரு போருக்கு போகிறாங்கன்னா இந்த கோயிலில் வந்து வழிபாடு பண்ணிவிட்டு அந்த கல்லுக்கிட்ட கைடன்ஸ் கேட்டு தான் போவாராம். இது வந்து ஒரு சின்ன ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டு தான், அந்த ஊர் மக்களால் நம்பப்படுது இன்னும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க? இந்த கல் உண்மையிலேயே நம்ம கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுதா, இல்லை இது வந்து ஒரு நேச்சுரல் ஃபெனோமினாவா? சப்போஸ் இந்த கோயிலுக்கு நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் ஈஷான். வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.